Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், Ranji Trophy Tamil Nadu. என்ன திடீர் ரஞ்சி ட்ராஃபி நினைப்பீங்க? எல்லாம் கவர் பண்ணுவோம். ஆதரவு கொடுத்தா எல்லா மேட்சும் பேசுவோம். ரைட், பிடிச்சிருந்தா video like, comment, share and subscribe பண்ணுங்கள். Right, Tamil Nadu four eighty nine all out. Yes, very important knock Narayan Jagadeesan. And யோசிப்பீங்க யாருக்கு எதிர் இந்த மேட்ச்னு. ரயில்வேஸ்க்கு எதிராக. இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மேட்ச் குஜராத்துக்கு எதிராக தோத்துட்டோம் ரஞ்சி ட்ராஃபி நூற்றி பதினோரு ரனில். அண்டு ரெண்டாவது மேட்ச் வந்து வாஷ் அவுட் ஆயிடுச்சு, திரிபுரான்னு நினைக்கிறேன். One forty two for two என்னமோ. அண்டு நாலு நாளுமே வாஷ் அவுட் ஆயிடுச்சு விளையாட. இது மூணாவது மேட்ச் தமிழ்நாடுக்கு கோயம்புத்தூரில் நடக்குது. Brilliant knock by Narayan Jagadeesan, two hundred and forty five not out. Carried the bat. Carried the bat means opening வந்து அதுக்கு முன்னாடி பத்து பேர் அவுட் அவர் தான் carried the bat. He carried the bat. Tremendous determination, அவரோட concentration, fitness, hats off to him. ஏன்னா ரீசெண்டாக அவர் நடந்த சில விஷயங்கள்லாம் நடந்த விஷயங்கள் சென்ஸ் டீமில் அவரை ட்ராப் பண்ணிட்டாங்க. சையத் முஸ்தாக் அலி டீமில் இல்லை, சிஎஸ்கே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. I P L snub, I P L twenty twenty ஃபோரில் அவர் இல்லை, ஆப்ஷனில் எடுக்கல. இருந்தாலும் அவர் வந்து டிட்டர்மைண்டாக இருந்தார், I will come bounce பேக்குன்னு. And அதுதான் அது ரெட் பால் கிரிக்கெட்டில் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ லாங் டேர்மில் பிரமாதமாக பண்ணுவாங்க. அதுக்கு உதாரணம் சாய் சுதர்சன். அவர் பாருங்கள், இப்போ இந்தியாவுக்குலாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. இது நாராயண் ஜெகதீசன் போன சீசன் ரஞ்சி ட்ராஃபி பிரமாதமாக விளையாண்டார். தேர்ட் ஹையஸ்ட் தமிழ்நாடுக்கு. ஆமாம், ஃபஸ்ட்டு ஐநூற்றி முப்பத்தி நாலு ரன் அடிச்சார், ஏழு மேட்ச் விளையாண்டார். Average forty eight point fifty four, ரெண்டு செஞ்சுரி போன ரஞ்சி ட்ராஃபியில். ஃபஸ்ட்டு யாருன்னு கேட்பீங்க, பிரதோஷ் ரஞ்சன் பால். ஆமாம், அவர் அறுநூற்றி முப்பத்தொரு ரன்னும். ரெண்டாவது சாய் சுதர்சன் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ரன் எடுத்தார் தமிழ்நாடுக்காக. இது ரெக்கார்டு. அண்ட் ஃபஸ்ட் கிளாஸில் இப்போ தான் டூ தௌசண்ட் ரன்ஸ் அடிச்சிட்டார் அவர். ஃபஸ்ட் கிளாஸ்ல இருந்து Ranji Trophy red ball cricket தான் ஃபஸ்ட் கிளாஸுங்கிறது. இது வரைக்கும் முப்பது மேட்ச் விளையாடிருக்கார் first class, average thirty eight plus, ஏழு ஹண்ட்ரட் அடிச்சிருக்கார். இதான் ஃபர்ஸ்ட் டபுள் செஞ்சுரி. இதுக்கு முன்னாடி ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அடிச்சிருக்கார் தமிழ்நாடுக்கு. யாருன்னு கேட்பீங்க, தினேஷ் கார்த்திக். யா, இரநூத்தி பதிமூணு அகேன் யூபி. எப்போ ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதில் பதினாலு வருஷம் கழிச்சு ஒரு நாராயண் ஜெகதீசன் அவர் டிட்டர்மினேஷன், அவர் கமிட்மெண்ட் விடவே இல்லை. நான் பர்ஃபார்ம் பண்ணி காட்டுறேன், my bat will do the டாக்கிங்னு brilliant நாக்குங்க. எல்லாருமே அவுட் ஆகிட்டு வந்துருக்க இடத்துல பாபா இந்திரஜித் பதினெட்டு தான், விஜய் சங்கர் நாலு ரன் தான். இந்த மேட்ச் சாய் சுதர்ஷன் இல்லை. Fifth wicket partnership one forty two runs Boopathi Kumar கூட அவர் ஒரு அறுபத்தேழு ரன் எடுத்தார். Through out two forty five off நானூற்றி ரெண்டு பால் அங்கே நின்று இருக்காருன்னா பார்த்துங்க எவ்வளோ ஃபிட்னஸ் வேணும். இவருக்கு ரன்னிங் இல்லாமல் எதிர் டீம் எதிர் பிளேயருக்கும் ரன்னிங் ஃபுல்லாக நானூற்றி ஐம்பத்தொம்போது ரனில் இருபத்தஞ்சி ஃபோர் நாலு six. And very good performance. Wicket keeper வேறு. எப்போதுமே ஒரு ஏழாம் நம்பர் எட்டாவது நம்பர் அனுப்புங்க. நான் எப்போதுமே சொல்கிறதா அது, அவங்க பர்ஃபெக்ட் நம்பரில் அனுப்புங்க. இவரோட நம்பரில் ஓப்பனிங் ஸ்லாட்டு ஒன் ஒன் வர கொண்டு போய் செவன் அண்ட் எயிட் அமிச்சு இந்த குஜராத்துக்கு எதிராக தோத்த மேலே ஏழாம் நம்பரில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ரெண்டாவது இன்னிங்ஸில் எட்டாம் நம்பரில் அமிச்சாங்க. அதுக்குள்ளே எல்லாருமே ஆல் அவுட்டு, டெய்ல் மட்டும் முன்னாடி நின்று இருக்கும்போது எப்படி பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? என்ன கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறீங்க? So you give right place அவருக்கு கொடுத்து ஆகணும். It's a fantastic player Narayan Jagadeesan. You know, soft spoken, very good. பாருங்கள், லாஸ்ட்டு நூற்றி தொண்ணூத்தோரு ரன் லாஸ்ட் நாலு டெய்ல் எண்டரை வச்சு ஆட் பண்ணியிருக்காருன்னா சாதாரண விஷயம். நூற்றி தொண்ணூறு ரன் இல்லைன்னா இந்த மேட்ச் தோற்றுருப்போம். டூ ஹண்ட்ரட் ஆல் அவுட் ஆயிருப்போம், மட்டும் அவுட் ஆயிருந்தாருன்னா.
Sai Kishore fifty nine அடிச்சார். அவர் கூட செவன்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் எண்பத்தி நாலு ரன். அப்புறம் எம் முகமது கூட எயித் விக்கெட் பார்ட்னர்ஷிப் நாற்பத்தேழு ரன். எம் முகமது ஒரு இருபது ரன் எடுத்தார். அஜித் ராம் கூட நைன்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் நாற்பத்தஞ்சு ரன், அவர் ஒரு பதினேழு ரன் எடுத்தார். அவங்க கூட ரொட்டேட் பண்ணி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி லாஸ்ட் பாலில் சிங்கிள் எடுத்து இவர் ஸ்ட்ரைக்கை வச்சு ஸ்கோர் பண்ணலாம். It is not easy. Fantastic performance. Hats off to his you know commitment. பிரமாதமான player. Two forty five not out பாருங்க. அவங்க பேட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். Railways one twenty six for two. Sandeep Arya ரெண்டு விக்கெட். சந்தீப் ஆரியா தான் மெயினாக விக்கெட் எடுத்துகிட்டு இருக்கார். ஃபஸ்ட்டு குஜராத்துக்கு எதிராக நாலு விக்கெட் ஒன்று, மூணு விக்கெட் ஒன்று எடுத்தார் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். முகமது ஒரு அஞ்சு விக்கெட் எடுத்தார் ஃபர்ஸ்ட் இதில் குஜராத்துக்கு எதிராக. ரெண்டாவது மேட்ச் தான் வாஷ் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் நிறைய மேட்சஸ் இருக்குது, நாலு மேட்ச் இருக்குது. இதுக்கப்புறம் கர்நாடகா விளாடணும், சென்னையில் கர்நாடகா கூட, சண்டிகர் கூட விளையாடணும், அது சேலத்தில் விளையாட போகிறாங்க. கோவா கூட விளையாடணும், அது கோவாவில். அப்புறம் பஞ்சாப் கூட விளையாடணும், அதுவும் சேலத்தில். லா கண்டிப்பாக போகல. லாஸ்ட் சீசன் அவர் கண்டிப்பாக பீட் பண்ணி போயிடுவார் ஸ்கோரை. ஏன்னா last season five hundred and thirty four அடிச்சார் இல்லையா? ஹையஸ்ட் வந்து six thirty one Prakash Ranjan Pal. Sai Kishore தான் கேப்டன் இப்போ, left arm spinner. And well done Narayan Jagadeesan, super. நிறைய வாட்டி அவர் மீட் பண்ணியிருக்கேன் சேப்பாக்கில், இன்னும் சிஎஸ்கே மீட்டிங்லாம் போகும்போது. அண்ட் நெட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். Fantastic player. You know you can learn a lot from him. எப்போதுமே ஹோப்பை விடவே இல்லை பாருங்கள். அவர் நான் என்னால் முடியும், let my bat do the talking, என்ன ட்ரா பண்ணுமா, என் பேட்டை உடச்சிட்டு ட்ரா பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லை. அது two forty five whole team எடுக்கிறது டூ ஃபார்ட்டி ஃபைவ் கஷ்டமாக இருக்கிறதுல இவர் one day two forty five not out. பிரமாதம். அண்ட் பொதுவாகவே ஒரு it's very good player. Coimbatore boy, our home to கிரவுண்ட்லேயே அடிச்சிட்டார் பாருங்க. கோயம்புத்தூர்ல தான் இந்த மேட்ச் நடக்குது. அண்ட் வெல் டன். போக போக நான் அப்டேட் பண்ணுறேன் என்ன நடக்குதுன்னு. அண்ட் we should win. அஞ்சு நாள் மேட்ச், இன்னும் மூணு நாள் இருக்குது. பாப்பா என்ன ஆகுதுன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவரை பற்றி? என்ன நினைக்கிறீங்க? உங்கள்கிட்ட விஷயத்தை சொல்லுங்கள். Narayan Jagadeesan of course few matches தோனிக்கிட்ட நிறைய கற்றுந்துருப்பார். சிஎஸ்கே விளையாடும் போது மேட்சஸ் நிறைய விளையாடுனாலும் நெட்ஸில், மீட்டிங்கில், ப்ராக்டிஸ் செஷன்லலாம் நிறையா தோனி சொல்லியிருப்பார். கமிட்மெண்ட் என்ன, பேஷன் என்ன, how to build an innings, how to do running between the wicket. அதான் சொல்கிறேன், தோனியும் ஜடேஜா மாதிரிலாம் ரன்னிங் பிட்வீன் யாருமே பண்ண முடியாது, உங்களுக்கு தெரியும். விராட் கோலி வண்டி தான் அவரை மேட்ச் பண்ண முடியும். அது அவங்க கூட விளையாடினவர் இவர் நாராயண் ஜெகதீஷ். அதனால தான் அந்த ஃபிட்னஸ் சொல்கிறேன். ஃபிட்னஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தா நிற்க, ஒரு இடத்துல நிற்கிறதே கஷ்டம். நீங்கள் நான் ஏழு மணி நேரம், அவர் ஏழு மணி நேரம் க்ரீஸில் நின்றுட்டு ஓடிட்டு இருக்காருன்னா, and well done Narayan Jagadeesan, we are proud of you. Keep up the good work. இன்னும் யாரும் ஆல் அவுட் பண்ண ட்ரிபிள் செஞ்சுரி அடிச்சிருப்பார் அவர். எல்லாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க, அதனால two forty five not out. Anyway, உங்கள் ஒப்பீனியன் ஏதாவது சொல்லுங்கள். பரிவார்த்தை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.